ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் அக்ஷய திருதியை வழிபாடு என் வீட்டில் எப்படி நான் செஞ்சேன் அப்படிங்கிறத பற்றி நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அக்ஷய திருதியை இந்த வருடம் மே 10ஆம் தேதி ஆரம்பித்து மே 11 காலையில் வரைக்கும் இருக்குது. நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே 10 காலை 6:30லேருந்து 10 மணி வரைக்குமே நீங்கள் வழிபாடு செய்யலாம். மதியம் 1 to 2, அதே மாதிரி சாயந்தரம் நீங்கள் சாமி கும்பிட்றதா இருந்தால் 6 to 8 மணிக்குள்ளே நீங்கள் சாமி கும்பிடலாம். அக்ஷய திருதியை மே 10 காலையில் 6:33க்கு துவங்கி மே 11 காலை 4:56 வரைக்கும் இருக்குது. அக்ஷய திருதியை அப்படின்னா சித்திரை மாதத்தில் அமாவாசைக்கு பின்னாடி வர்ற வளர்பிறை திதியை தான் நம்ம அக்ஷய திருதியைன்னு சொல்கிறோம். அக்ஷயம் அப்படின்னா குறைவில்லாமல் பல்மடங்கு பெருகக்கூடிய ஒரு விஷயமா நம்ம பார்க்குறோம். எல்லா வளங்களையும் குறைவில்லாமல் அள்ளி கொடுக்குற இந்த நாள் அன்னைக்கு நம்ம தானங்கள் செய்கிறது நம்முடைய புண்ணியத்தை பல மடங்கு பெருக்கும். அக்ஷய திருதியை அன்னைக்கு சாயந்தரம் 6 to 8 தான் நான் பூஜை செஞ்சேன். காலையிலேயே வீடெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு வாசலுக்கு மாக்கோலம் போட்டுட்டேன். அதே மாதிரி பூஜை அறையில் இருக்கிற சாமி படங்களையும் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு பூஜை அறையும் நல்லா சுத்தம் பண்ணிட்டேன். அக்ஷய திருதியை அப்படின்னாலே செல்வத்தை அள்ளி கொடுக்குற மகாலட்சுமி தாயாருக்கும், அக்ஷய திருதியை அன்னைக்கு உதயமான அன்னபூரணி தாயாருக்கும் குபேரருக்கும் உரிய நாள். இன்றைக்கி நம்ம செய்யக்கூடிய பூஜைக்கு பல மடங்கு பயனுண்டு. உங்களால் முடிஞ்ச மாதிரி சின்ன அபிஷேகம் செஞ்சுக்கோங்க. நான் பால், தயிர், மஞ்சள், குங்குமம், விபூதி அபிஷேகம் செஞ்சேன். நம்ம அபிஷேகம் செய்கிற ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு பலனுண்டு. பசும்பாலால் அபிஷேகம் செஞ்சால் நீண்ட ஆயுள் கிடைக்கும். அதே மாதிரி பசும் தயிரால் அபிஷேகம் செய்யும்போது குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பஞ்சாமிர்தம் வெற்றி தரும். தேனால் அபிஷேகம் செய்யும்போது நமக்கு இருக்கிற தீராத நோய்கள் தீரும். அதே மாதிரி நெய்யால் அபிஷேகம் செய்யும்போது நமக்கு முக்தி கிடைக்கும். சர்க்கரையால் அபிஷேகம் செஞ்சோன்னா நம்மளுடைய எதிரிகள் தொல்லை நீங்கும். இளநீர் அபிஷேகம் செய்யும்போது உடல் ஆரோக்கியம் கிடைக்கும். கரும்பு சாரால் அபிஷேகம் செஞ்சால் மன மகிழ்ச்சியும், மஞ்சள் குங்குமத்தால் அபிஷேகம் செய்யும்போது குடும்ப ஒற்றுமையும் குடும்ப மகிழ்ச்சியும் கிடைக்கும். அக்ஷய திருதியை அன்னைக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, அக்ஷய திருதியை அன்னைக்கு நம்ம புதிய துணிகளை மற்றவங்களுக்கு தானமாக கொடுக்கலாம். அதே மாதிரி அன்னதானம் செய்யலாம். மற்றவங்களுக்கு பயன்படக்கூடிய பொருட்களை, ஒரு பொருள் ஒருத்தவங்களுக்கு தேவையாக இருக்குன்னா அந்த பொருட்களை அவங்களுக்கு நம்ம தானமாக கொடுக்கலாம். அந்த மாதிரி பொருட்களை நம்ம தானம் செய்கிறதால அல்ல அல்ல குறையாத புண்ணிய செல்வத்தை அள்ளித்தரும் சிறப்புமிக்க நாள். இந்த நாளில் நம்ம தானம் செய்கிறதால நமக்கு பல புண்ணியங்கள் வந்து சேரும். அக்ஷய திருதியை அன்னைக்கு என்ன வாங்கலாம் அப்படின்னு பார்த்தா பொதுவாக நம்ம எல்லாருமே தங்கம் தான் வாங்குவோம். தங்கம் எல்லாராலையும் வாங்க முடியுமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக முடியாது. அக்ஷய திருதியை அன்னைக்கு நம்ம எந்த பொருள் வாங்கினாலும் அது பல மடங்கு பெருகும் அப்படிங்கிறது தான் நம்பிக்கை. அன்றைய தினம் நம்ம எந்த பொருள் வாங்கினாலும் அது நம்ம வீட்டில் குறைவில்லாமல் என்றைக்குமே நிறைஞ்சிருக்கும் அப்படின்னு தான் நம்பப்படுது.
என்னென்ன பொருட்கள் நம்ம அக்ஷய திருதியை அன்னைக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வாங்க முடியும் அப்படின்னா, அரிசி வாங்கலாம், கல்லுப்பு வாங்கலாம், மஞ்சள் வாங்கலாம். அதே மாதிரி வெல்லம், சர்க்கரை, மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஊறுகாய், இந்த மாதிரி பொருட்கள் மகாலட்சுமிக்கு பிடித்தமான பொருட்களை நம்ம வாங்கலாம். வீட்டில் ஒரு விசேஷம் நடக்க போகுது, வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சி நம்ம செய்ய போகிறோம் அப்படின்னா அதையும் நம்ம வந்து இந்த அட்சய திருதியை நாள் அன்னைக்கு நடத்தலாம். அக்ஷய திருதியை அன்னைக்கு விருப்பம் இருக்கிறவங்க விரதம் இருக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் அன்னைக்கு வெஜிடேரியன் மட்டும் சாப்பிட்டு நம்ம பூஜை செய்யலாம். பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போய் நம்ம வழிபாடு செய்கிறதும் ரொம்பவே நல்லது. காலையில் பூஜை செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் சாயந்தரம் கோயிலுக்கு போகலாம். சாயந்தரம் பூஜை செய்கிறீங்க அப்படின்னா காலையிலேயே கோயிலுக்கு போயிட்டு வாங்க. பூஜை செய்கிறதுக்கு முன்னாடி பூஜை அறையில் ஒரு பலகையில் சுத்தமான சிவப்பு துணி விரிச்சிருக்கேன். சிவப்பு கலர் வந்து மகாலட்சுமிக்கு ரொம்பவே பிடித்தமான கலர். அதில் வந்து பச்சரிசி பரப்பியிருக்கேன். இதில் வந்து ஸ்ரீ மந்திரம் எழுதியிருக்கேன். மகாலட்சுமி தாயாருக்கு பூஜை செய்கிறதால மகாலட்சுமி தாயாருக்கு பக்கத்துலேயே நான் பெருமாளையும் வச்சுருக்கேன். மகாலட்சுமிக்கும் பெருமாளுக்கும் சிவப்பு நிறத்தில் புதிய ட்ரெஸ் நான் வாங்கியிருக்கேன். அது வந்து போட்டு விட்டுக்கலாம். வீட்டில் நீங்கள் மகாலட்சுமி சிலையை வச்சு வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா பக்கத்துலேயே வந்து பெருமாளும் இருக்கணும். கணவன் மனைவியாக சேர்த்து வச்சு பூஜை செய்யுங்க. அதுதான் ரொம்பவே நல்ல பலன் கொடுக்கும். பச்சரிசிக்கு பதிலாக நீங்கள் நெல் பரப்பையும் செய்யலாம். நெல் வந்து மகாலட்சுமிக்கு ரொம்பவே பிடித்தமான பொருள். எனக்கு நெல் கிடைக்காதனால நான் பச்சரிசி வச்சுருக்கேன். மகாலட்சுமி தாயாருக்கு திருமாங்கல்யம் அணிவிச்சுக்கலாம். அதே மாதிரி உங்ககிட்ட இருக்கக்கூடிய சின்ன சின்ன நகைகளை நீங்கள் அணிவிச்சுக்கோங்க. சிலை வழிபாடு தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. நம்மக்கிட்ட படம் இருந்தாலே போதும். மகாலட்சுமி தாயார் படம் வச்சு கூட நம்ம வழிபாடு செய்யலாம். என்கிட்ட வந்து மகாலட்சுமி தாயார் சிலையும் அதே மாதிரி பெருமாள் சிலையும் இருக்குது. பக்கத்தில் வந்து குபேரும் மகாலட்சுமி குபேருடைய மனைவியும் சேர்ந்து இருக்கிற மாதிரி சிலையும் இருந்தது. அதனால நான் ரெண்டையும் சேர்த்து வச்சுருக்கேன். பின்னாடி வந்து குபேரோட படமும் மகாலட்சுமி தாயாரோட படமும் வச்சுருக்கேன். உங்ககிட்ட எந்த படம் இருக்கோ அதை வச்சு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. சாமி படங்களுக்கோ சிலைகளுக்கோ நம்ம மஞ்சள் குங்குமம் வைக்கும்போது மஞ்சள், சந்தனம், பன்னீர் இதை மூணையும் குழச்சி நீங்கள் பொட்டு வைங்க. அதே மாதிரி தாளம்பு குங்குமம் வச்சு நீங்கள் பொட்டு வைங்க. நம்ம பூஜை அறை ரொம்பவே வாசனையாக இருக்கும். அக்ஷய திருதியை அன்னைக்கு தான் நம்முடைய அன்னபூர்ணி தாயாரும் உதயமான நாள். அவங்களுக்கு பக்கத்துலேயே நான் அன்னபூர்ணி தாயாரையும் ஒரு சின்ன பவுலில் அரிசி வச்சு அதில் வச்சுருக்கேன்.
நான் பூஜை அறையில் இந்த உரல், அம்மி இந்த செட்டு நான் வாங்கி வச்சுருக்கேன். பூஜை பண்ணுறதுக்காகவே இதை நான் வாங்கியிருக்கேன். இந்த செட்டு உங்ககிட்ட இருந்தால் நீங்கள் இதையும் வச்சு பூஜை பண்ணிக்கலாம். இல்லைன்னா உங்கள் வீட்டில் பெரிய சைஸில் நீங்கள் எப்பயும் யூஸ் பண்ணக்கூடிய அம்மி ஆட்டுக்கள் அதில் நீங்கள் சந்தனம் குங்குமம் வச்சுக்கோங்க. நான் அதெல்லாம் யூஸ் பண்ணுறதில்ல, அதனால் என்கிட்ட இல்லை. அதனால் நான் சின்னதாக வாங்கி வச்சுருக்கேன். கலசம் வைக்கிறதுக்கு ஒரு செம்பு எடுத்திருக்கேன். அதில் வந்து சுத்தமான தண்ணீர் சேர்த்துருக்கேன். பக்கத்தில் வந்து பஞ்சு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் மஞ்சள், குங்குமம், பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, சோழி, குன்றிமணி, ஜவ்வாது, துளசி இதெல்லாம் போட்டிருக்கேன். இது கூடவே 3 1 ரூபா காயினும் போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட கோல்டு காயின்ஸ் இல்லை சில்வர் காயின்ஸ் இருந்தாலும் அதையும் நீங்கள் போட்டுக்கலாம். கலச பானையில் ஒரு சுத்தமான தேங்காயை கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு பானை மேலே வச்சுடுங்க. உங்கள்கிட்ட மாவிலை கிடைச்சாலும் அதையும் நீங்கள் வச்சுக்கலாம். பூஜை அறையில் 3 அடுக்கு லக்ஷ்மி குபேர பானை வச்சுருக்கேன். இதில் கீழே உள்ள பானையில் வந்து பச்சரிசி நிரப்பிக்கலாம். மஞ்சள், குங்குமம், பச்சை கற்பூரம், ஒரு 5 ரூபாய் காயின் இதெல்லாம் வச்சுக்கலாம். இரண்டாவது பானையில் சோழி, தாமரை விதை, ஜவ்வாது இதெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். மகாலட்சுமிக்கு பிடித்தமான பொருட்கள் எதை வேணால் நம்ம போட்டு வைக்கலாம். மூன்றாவது பானையில் குன்றிமணி, மஞ்சள், என்கிட்ட ஒரு சில்வர் காயின்ஸ் 3 இருந்தது, அதையும் போட்டு வச்சுருக்கேன். உங்ககிட்ட இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா வெறும் காயின்ஸ் போட்டுக்கோங்க. இந்த காயின்ஸ் போடுற சத்தம் மகாலட்சுமிக்கு ரொம்பவே பிடிக்கும். அது கூடவே மஞ்சள், குங்குமம் அதெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். பக்கத்துலேயே பச்சை கலரில் லக்ஷ்மி குபேர பாட்டு வச்சுருக்கேன். அதில் 5 ருபி காயின்ஸ் 108 வச்சுருக்கேன். மகாலட்சுமி மந்திரம் சொல்லி அந்த 108 காயின்ஸையும் போட்டு பூஜை பண்ணினேன். கூடவே மகாலட்சுமிக்கே ரொம்பவும் பிடித்தமான பொருட்களான கல்லுப்பு, கற்கண்டு, அப்புறம் வந்து பாதாம், முந்திரி, ஏலக்காய், கிராம்பு, அப்புறம் வந்து மஞ்சள், வெட்டிவேர், நெல்லிக்காய், வெல்லம், கோமதி சக்கரம், தாமரை விதை, சோழி இதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு நான் வச்சுருக்கேன். லக்ஷ்மி தேவி வாசம் செய்யக்கூடிய பொருட்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வச்சு பூஜையில் பூஜை செய்யலாம். கனகதாரா ஸ்தோத்திரம் ப்ளே பண்ணி விட்டுட்டு மகாலட்சுமியோட 108 போற்றி, பெருமாளுடைய 108 போற்றி, குபேரனுடைய 108 போற்றி, லக்ஷ்மி காயத்ரி, பெருமாளுடைய காயத்ரி மந்திரம், குபேரனுடைய காயத்ரி மந்திரம் சொல்லி வழிபாடு செஞ்சேன். குபேரருக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் செல்வம் கொடுத்த ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் படமும் வச்சு அவருக்கான 108 போற்றியும் காயத்ரி மந்திரமும் சொன்னேன். எனக்கு பிடிச்ச மாதிரி எனக்கு தெரிஞ்ச முறையில் நான் வழிபாடு செஞ்சுருக்கேன். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு பிடிச்சமான உங்களுக்கு விருப்பமான முறையில் நீங்கள் வழிபாடு செய்யலாம்.
நம்முடைய நியாயமான கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் பேராசை இல்லாத பட்சத்தில் லக்ஷ்மி தாயார் கண்டிப்பாக அதை நிறைவேற்றி கொடுப்பாங்க. 108 போற்றிகள் சொல்லும் போதும் உதிரி பூக்களை நம்ம சாமி மேலே அர்ச்சனை செய்யலாம். அதே மாதிரி மஞ்சள் குங்குமம் இதாலையும் அர்ச்சனை செய்யலாம். எனக்கு தெரிஞ்ச மாதிரி இந்த பூஜையை நான் செஞ்சுருக்கேன். எனக்கு தெரியாத விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா அதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஒவ்வொரு வருஷமும் லக்ஷ்மி பூஜை செய்யும் போதும் புதிய விஷயங்கள் ஏதாவது எனக்கு தெரியும் போது அதையும் சேர்த்து நான் செய்வேன். புது புது விஷயங்கள் எனக்கு தெரிய வரும்போது ஒன்று ஒன்றா அதையும் ஒன்று ஆட் பண்ணிக்கிட்டே வரேன். சுவாமிக்கு அபிஷேகம் பண்ண அந்த தண்ணீரை பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. வீட்டோட எல்லா ரூம்லையும் தெளித்து விடுங்க. கால்படாத எல்லா மூலைகள்லையும் மேலே உள்ள செவத்துலையும் நீங்கள் வந்து தெளித்து விடுங்க. எல்லா வீட்லேயுமே பூஜை அறையில் தீர்த்தம் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி தீர்த்தம் இருந்தாலும் அதுலேயும் கொஞ்சம் இந்த அபிஷேக தண்ணீரோடு கலந்துட்டு நீங்கள் வீட்டில் தெளித்து விடலாம். அக்ஷய திருதியை இந்த வருடம் வெள்ளிக்கிழமையில் வந்திருக்கிறது ரொம்பவே விசேஷமானது. வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் நம்ம வீட்டில் சாம்பிராணி போடுறது ரொம்பவே நல்லது. நல்ல வாசனையோடு இருக்கக்கூடிய சாம்பிராணி, பஞ்சகாவிய விளக்கு, தசாங்கம் இதெல்லாம் ஏற்றி நம்ம பூஜை செய்யலாம். வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா ரூம்லையும் நம்ம சாம்பிராணி காமிக்கணும். அந்த வாசனை வந்து வீடு ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கணும். அக்ஷய திருதிக்கு நான் காலையிலையும் இரவும் சாப்பிடாமல் மதியம் மட்டும் ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டு விரதமாக இருந்தேன். காலையில் ஒரு 6 மணிக்கெல்லாம் எழுந்து வீட்டை சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு 9 மணி போல் கோயிலுக்கும் போயிட்டு வந்துட்டேன். லக்ஷ்மி பூஜை முடிச்சுட்டு அன்னைக்கு இரவே வந்து நம்ம இந்த பூஜை பொருட்களை எல்லாம் எடுத்து வைக்கக்கூடாது. அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக இது இப்படியே தான் இருக்கணும். அடுத்த நாள் காலையில் ஒரு 10 மணி போல் இந்த பொருட்களை எல்லாம் நம்ம எடுத்து வைக்கலாம். சாமிக்கு பிரசாதமாக பால் பாயாசம் செஞ்சுருந்தேன். சாமிக்கு படைச்ச பிரசாதத்தை நம்ம உடனே எடுத்து சாப்பிடக்கூடாது. ஒரு மணி நேரமாவது அது சாமிக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து சாப்பிடலாம். மற்ற பொருட்களை எப்பயும் போல் நம்ம சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்முடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.